அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஜன்னத்தே கலாம் வ மக்ஃபிரத்தே மகாம் வ நூரே அஜ்சாம் வ தீனே இஸ்லாம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அல்லாஹும்ம ஹப் லனா ஈமானன் வ இஸ்திகாமத்தன் வ அஃவன் வ ஆஃபியா. அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக்கல் ஹுதா வத்துகா வன்னுகா வல் அஃபாஃப வல் கினா. ஜஸல்லாஹு சய்யிதனா வ நபியினா வ மௌலானா முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது அதத ஹல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி வ இத்னத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்திஹி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி வ இத்னத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்திஹி. அம்மா பஅத். ரதீனா பில்லாஹி ரப்பன் வ பில் இஸ்லாமி தீனா வ பி முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம் நபியன் வ ரசூலா. அஊது பில்லாஹி ஸமீஇல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஃபஇதா தகல்தும் புயூத்தன் ஃபஸல்லிமூ அலா அன்ஃபுசிக்கும் தஹிய்யத்தன் மினல்லாஹ் முபாரகத்தன் தய்யிபா கதாலிக யுபய்யினுல்லாஹு லக்குமுல் ஆயா லஅல்லக்கும் ததக்கரூ தஅகிலூன். وعن أبي هريرة رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم إن الله تعالى طيب لا يقبل إلا طيب وإن الله أمر بالمؤمنين بما أمر به المرسلين. சர்வ புகழும் சக்தி வாய்ந்த தனித்தோனாகிய பரிசுத்தமான தய்யிபாவான அல்லாஹ் ஒருவனுக்கே சர்வ புகழும். அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லி ஹால், லாக் லாக் ஷுக்கூர். சாந்தியும் சமாதானமும் சையீதுல் காயினாத் தாஹா அகமது அல் முர்த்தலா முஹம்மது அல் முஜ்தபா தாஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்கள் மீதும், பரிசுத்த மனைவிமார்கள் உம்மஹாத்துல் மூமினீன் ரஹ்மத்தும் கிருபையும் நிஅமத்தும் சையீதுல் முர்சலீன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய அஹ்ல பைத்துக்கள் சத்தியசீலர்களான சஹாபாக்கள், நம் முன்னால் வாழ்ந்து மறைந்த சித்திகீன்கள், சாலிஹீன்கள் அனைவர்கள் மீதும், நம்முடைய தாய் தந்தை, உற்றார் உறவினர், உலக முஸ்லிம்கள், குறிப்பாக நம்முடைய மனைவி, மக்கள், பிள்ளை, குட்டி, பேரம்பேத்தி, கியாம நாள் நொடி வரை அனைவருக்கும் அல்லாஹ் அஃபுவையும் ஆஃபியத்தையும் பரக்கத்தையும் ரஹமத்தையும் சலாமத்தையும் நல்ல பல அமல்களை செய்கின்ற ஒரு வாய்ப்பையும் நம் அனைவருக்கும் தந்தருவதுடன், இந்த உலக வாழ்வில் இஸ்லாமியர்களை, முஸ்லிம்களை அல்லாஹ் உயர்வு மிக்க மக்களாக ஆக்கி அவருடைய தொழில் துறைகள், கொடுக்கல் வாங்கல் அனைத்திலும் நீதி, நேர்மை, உண்மையுடன் செயல்படக்கூடிய முத்தகீன்களுடைய கூட்டத்தில் அல்லாஹ் ஆக்கி வைப்பானாக. உலகத்தில் ஏற்படுகின்ற சீற்றங்கள், மாற்றங்கள், தொந்தரவுகள், அரசாங்கத்துடைய தொல்லைகள், அரசாங்கக்காரர்களுடைய நடவாடித்தனமான நிலைகள் அனைத்திலிருந்தும் நீர், நெருப்பு, ஆகாயம், ஜில்சால், உலகத்தினுடைய அனைத்து தொந்தரவுகளிலிருந்தும் அல்லாஹ் நமக்கு சலாமத்தையும் ஆஃபியத்தையும் தந்தருவதோடு இறுதி மூச்சு வரை நம்மை ஈமானிலே நிலைக்கச் செய்து அல்லாஹ் நல்ல பல அமல்களை நம்மை ராகத்தான முறையில் செய்ய வைத்து இறுதி மூச்சு இருக்கும் வரை பி ஹக்கி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற சத்திய கலிமாவில் நிலைத்திருக்க நித்தமும் நீதியாய் பல அமல்கள் செய்திட அருள் பாலிப்பதுடன் ஹுஸ்னுல் ஹாத்திமா, நம்முடைய முடிவை இறுதியாக சிறப்பானதாக அல்லாஹ் ஆக்கி வைப்பானாக. ஆஸ்பத்திரி செலவுகள், திடீரென்று கட்டடத்துடைய இடிபாடுகள், புயல், காற்று, மரம், உலகத்தில் ஏற்படக்கூடிய அபாயகரமான நிலைகள், ஒரு நாட்டுக்கு நாடு ஏற்படக்கூடிய தீங்குகள் அனைத்திலிருந்தும் உலக மக்களை பாதுகாப்பதுடன் குறிப்பாக இஸ்லாமிய சமூகத்தை அல்லாஹ் பாதுகாப்பானாக. அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நமக்கு அருள் பெரும் நியமத்துக்கள் வழங்கியிருக்கான். இந்த நியமத்துக்களிலே தெரிந்தவை, தெரியாதவை, வெளிப்படையானவை, அந்தரங்கமானவை, பிறகு சிறானவை, அனைத்து நியமத்துக்களையும் ரஹ்மத்தும் ராகத்தையும் அல்லாஹ் படைச்சு வச்சிருக்கான். எல்லா நிலைகளிலேயும் மனிதர்களுக்கு தேவையான எல்லா பொக்கிஷங்களையும் அல்லாஹ் கொடுத்துட்டான். மனிதர்களுக்கு தேவையான நிலைகளை இந்த உலகத்தில் முயற்சித்து தண்டண்டிப்பு செய்து அந்த தண்டிப்போடு அவர்கள் அவர்களை அடைந்து வாழ வேண்டும் என்ற ஒரு நியதியையும் அல்லாஹ் வச்சுட்டான். ஆனால் இந்த மனிதனிடத்தில் ஒரே ஒரு வேலை அல்லாஹ் செய்ய சொன்னான். எதிர்பார்க்கிறான் என்பதை விட செய்ய சொன்னான் கட்டாயமா. அதிலே அமல்கள், அல்லாஹ்விற்கு ரசூலுக்கும் அடிபணிதல், அவன் கலாமில் கொடுத்த சட்டத்திட்டங்கள், இவைகளை நம்மை அல்லாஹ் வாபந்தியாக கடைபிடிக்கும்படியான ஒரு உணர்வை அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கான். இன்றைக்கு நம்மிலே எத்தனை நபர்கள் அந்த உணர்வு உணர்ச்சியோடு இன்றைக்கு நாம் அறிந்து வாழுகின்றோம். அறிந்தவன் அறியாதவனை போன்று நடிக்கின்றான், அறியாதவனோ அறிந்தவனை போன்று தன் தண்டிப்பு செய்து அவன் நடிக்கின்றான். தெரிந்தவர்கள் குழப்புகின்றார்கள், தெரியாதவர்கள் குழப்பத்திலிருந்து தெளிவு பெறுவதை போன்று நடிக்குகின்றார்கள். இன்றைக்கு ஒரு விஷயத்தை எடுத்துக்கொள்வோமேயானால் அதிலே பலவிதமான நச்சு கருத்துக்களும் நச்சு பேச்சுக்களும் நிறைந்திருக்கும். அவைகளை நாம் எப்படி அதை தயார் செய்வது? ஏதாவது ஒன்று கிடைச்சிருச்சுன்னு சொன்னால் குட்டு குட்டுன்றான், அவனுக்கு கொட்டு உழுக போகுதுன்னு அர்த்தம். ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்திக்கும் போது ஹே how are யூன்றான், இவனுக்கு சவுக்கடி உழுக போகுது. ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்திக்கும் போது ஹே நீ எப்படி இருக்கேன்றான், இவனுக்கு மரண அடி உழுக போகுது. அப்ப என்னதான் சொல்றது? அல்லாஹ் தனது அருள்மறையாம் திருக்குர்ஆனிலே குறிப்பிடுகின்ற பொழுது ஃபஇதா தகல்தும் புயூத்தன், உங்களது இல்லங்களில், இது பொதுவாக இல்லங்களை பற்றி சொல்கிறான், இதே தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்திப்பது. அப்சுசலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒருவருக்கு ஒருவர் சந்திக்கின்ற பொழுது சலாத்தை பரப்புங்கள், சாந்தியின் நிலை உங்களுக்கு ஏற்படும். ஆனால் அல்லாஹ் இங்கே சொல்கிறான், ஃபஇதா தகல்தும் புயூத்தன், நீங்கள் உங்களது இல்லங்களிலே நுழைந்தால் ஃபசல்லிமு அலா அன்ஃபுசிக்கும், உங்களுடைய வாயிலிருந்து உள்ளத்திலிருந்து வருகின்ற வெளியாகின்ற அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்து என்பதை வாய் நிறைய அழகாக நீங்கள் சொல்லுங்கள். ஏனென்றால் தஹிய்யத்தம் மின் ஐந்தில்லா முபாரக்கா, இந்த அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்து என்பது பரக்கத்து செய்யப்பட்ட தையிபா பரிசுத்தமான அல்லாஹ்வுடைய காணிக்கை. பாருங்க, இதில் வந்து அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை எப்படி அல்லாஹ் சொல்கிறான்? தையிபா, முபாரக்கா, தஹியா, மூன்று விஷயங்களை சொல்கிறான் நஃப்ஸுக்கு. ஒன்று தஹியத்து, இரண்டாவது முபாரக்கத்து, மூணாவது தையிபத்து. தஹியத்து, முபாரக்கத்து, தையிபத்து, இந்த மூன்று அம்ச திட்டங்களை அல்லாஹ் உள்ளடக்கி வச்சிருக்கான். சரி, தஹியத் என்பது என்ன? அல்லாஹ் தருகின்ற காணிக்கை. நாம் ஒரு இடத்துக்கு போனால், பள்ளிக்கோ அல்லது ஒரு நாதாக்கள் இடத்துலையோ அல்லது ஒரு முக்கியமான இடங்களுக்கோ ஜியாரத்துக்கோ போகும்போது அங்கு உள்ள செலவீனங்களை சரி செய்வதற்காக வேண்டி நாம் ஒரு காணிக்கை போடுவோம், நம்மளால் முடிஞ்சது. இல்லை ஒரு தேவையை பூர்த்தி ஆனால் இந்த காணிக்கையை போட்டு நான் யாரெல்லாம் இந்த வழியில் செலவு செய்கிறேன் அப்படின்னு சொல்லுவோம். அல்லாஹ் மனிதனுக்கு காணிக்கை தரான். சுபஹானல்லாஹ், லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லா. இங்குத்தான் நாம் சிந்திக்கணும். அறிவுடையவர்கள், ஆற்றல் மிக்கவர்கள், பொறுமையுடையவர்கள், சாபிரீன்கள் இதை உயர்வாக கருதுவாங்க. ஒரு அரை கிலோ நெக்லஸ், அதிலே வெறும் வைரம், வைடூரியம், கோமேதம், ஜபர்ஜது, முத்துக்கள், மர்ஜான் அதிலே கோர்க்கப்பட்டு அந்த அரை கிலோ சங்கிலி தங்கத்தை ஒரு மனிதனிடத்தில் கழுத்தில் போட்டால் என்ன ஜொலிக்குமோ, என்ன மதிப்போ இந்த உலகத்தில், அதைவிட பல மில்லியன் மதிப்பு மிக்கதுதான் தஹியத். இப்போ ஒரு பிறந்த நாளைக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு கிஃப்ட் கொடுக்குறாங்க. இதெல்லாம் இஸ்லாத்தில் இல்லை, இருந்தாலும் உலக ரீதியில் கொடுக்குறாங்க. கல்யாணத்தில் வெட்டிங் டேயில் ஒரு பரிசு கொடுக்குறாங்க பொண்ணு மாப்பிள்ளை. கல்யாணத்தை திண்டு போட்டு மொய் சொயின்னு கொடுத்துட்டு வர்றாங்க, சோத்தை தின்றுட்டு. பிறகு இது போன்று ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒன்று அன்பளிப்புன்றோம், இல்லைன்னு சொன்னால் என்ன செய்கிறோம்? இது கிஃப்ட்டுன்னு சொல்கிறோம். அரபியில் காணிக்கை. அல்லாஹ் நமக்கு ஒரு கிஃப்ட்டு தர்றான். என்ன கிஃப்ட்டு? காணிக்கை. அந்த காணிக்கை என்ன? எங்கும் கிடைக்காத, எங்கும் நிறைவோடு நிரப்ப முடியாத, எங்கும் எவ்வளோ செலவழித்தாலும் அதை தேடி பிடிக்க முடியாத மகா மகத்துவமிக்க தஹியத் காணிக்கை ஒன்று தர்றான்.
அந்த தஹியத்து என்ன? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். தஹியத்தன் என்ற ஒரு வார்த்தை இருக்க, அந்த தஹியத் என்ற வார்த்தை தஹியத்துன் ஃபீஹா சலாம், அதிலே உங்களுக்கு மனதிற்கு தசல்லிய சாந்தி அளிக்கக்கூடிய நிலைமை இருக்கு. அதோடு மட்டுமல்ல, நீங்கள் சாந்தி உடையவர்களாக அந்த காணிக்கையை பெறுவதற்கு சோழபதிக்குள் செல்லுங்கள் என்று சொல்லுவான்ல. அடுத்த சப்ஜெக்ட் நீட்டம், இது விளக்கத்துக்காக. அப்போ அந்த காணிக்கை என்பது எங்க இருக்கு? தஹியத்தஹும் ஃபீஹா சலாம் வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹு அக்பர். நாம சிந்திக்கணும். அங்கேயும் சலாத்தை பெறுகின்ற பொழுது, சாந்தி அடைகின்ற பொழுது ஹம்து தான், அல்லாஹ் தான் அல்லாஹ்வைத்தான் நாம புகழ்றோம். அப்ப அல்லாஹ் நமக்கு தஹியத்து காணிக்கை தர்றான். என்ன காணிக்கை? தஹியத்தும் ஃபீஹா சலாம், அந்த காணிக்கை சாந்தி அளிக்கும். நீங்கள் உள்ளே நுழைந்து விட்டால் உங்களுக்கு சஞ்சலமே ஏற்படாத, சிந்தனையே இல்லாத மெய்மறந்த ஒரு வாழ்க்கையை அந்த தஸ்லீம் தஸ்லியத்தில் சலாமில் நாம் தஹியத்தில் உங்களுக்கு வச்சிருக்கோம். அது எங்கே? வாஹிர் தவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அங்கே கிடைக்கும். இந்த தஹியத் என்பது யாரும் தர முடியாது. மின் எந்த இல்லை, அல்லாஹ் மட்டும்தான் தர முடியும். இதோட தப்சீர் வேறு ஒரு ஆயத்தில் வருது. முபாரக்கத்தன், பரக்கத்து பொருந்தியதாக. நாம் உலகத்தில் கேட்குறோம், நம்மளை விட மூத்தவங்களை பார்த்து, வயசானவங்களை பார்த்து, கல்விமான்களை பார்த்து, ஆரிஃப்களை பார்த்து, விலாயத்துடைய மக்களை பார்த்து கேட்குறோம், எங்களுக்காக பரக்கத்துக்கு துவா செய்யுங்க. இந்த பரக்கத்து என்பது என்ன? நாம் நினைத்திருப்பது இந்த உலக வாழ்க்கையில் வீடு, காரு, பங்களா, மனைவி, பொருள், வியாபாரம், இதைத்தான் நம்ம பரக்கத்தை நினச்சிக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் பரக்கத்துக்குரியது இல்லை. உலக வாழ்வின் சபபுகள். இதிலே பரக்கத்து ரஹ்மத் அல்லாஹ் அதிகமான பணத்தை இவன் நினைச்சதை கொடுத்துட்டான்ல. அல்லாஹ் என்ன சொல்கிறான்? கஷ்டப்பட்டு நான் ரொம்ப உழைச்சையா, சாதாரணமாக இல்லை, ஒரு டீக்கும் ஒரு இதுக்கும் கஷ்டப்பட்டு நான் உழைச்சி என்னுடைய மனைவி மக்களுக்காக சேமித்து வச்சிருக்கேன்னா சொல்லுவானுங்க. ஆனால் அந்த சேமித்து வச்ச பொருள் உலகத்தில் யாருக்காவது நிரந்தரம் இருக்குமா? 1 by 1 வரிசையாக ஒன்று எடுத்தால் ஒன்று கிஃப்ட்டுன்ற மாதிரி 1 by 1 வரிசையாக மவுத்தாகிட்டாங்கன்னா இவன் வச்சிருக்கக்கூடிய அந்த சொத்து யாருக்கும் பிரயோஜனப்படாது.
உலகத்தை பொறுத்தவரை யா முசப்பிபுல் அஸ்பாப், இந்த உலகத்தில் உடலில் உயிர் இருக்கும் வரை நமக்கும் நம்மை கவனிப்பவருக்கும் நம்மை சார்ந்தவர்களுக்கும் நம்ம கொடுக்கிறோம். இது அல்லாத நிலைகளில் செலவு செய்வது ரொம்ப கடுசு. எல்லாத்துட்டையும் நிறைய பணம் இருக்குது, கஷ்டமாக இருக்குன்னு ஒருத்தன் போய் கேட்டால் 10 ரூபா கொடுக்குறான், 50 ரூபா கொடுக்குறான், 100 ரூபா கொடுக்குறான். ரமலானில் நோன்பு திறக்க இஃப்தாருக்கு சகருக்கு காசு கொடுங்கன்னு கேட்டால் தரமாட்டான். அப்படி மீறி தந்தால் 100 ரூபா கொடுக்குறான். 100 ரூபாயில் என்ன வாங்க முடியும் அவன்? இவன் மரணித்த பிறகு இந்த பழம் பூரா எக்னி சூன லஹபவல் ஃபில்லா, சேமித்து வச்சிருக்கக்கூடிய பொன் பொருள் வெள்ளி தங்கம் வைரம் வைடூரியம் அனைத்தையும் துக் அதாபல் ஹரீக் பிமா குன்தும் தக்னிசூன், வேற ஆயத்தை சொல்கிறான். நீங்கள் சேமித்து வச்சிங்களே, அதுக்காக நான் உங்களுக்கு இதை ஜந்துக்களாக மாற்றி உங்களை தீண்ட வைப்போம் அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ் நம் அனைவர்களையும் பாதுகாப்பு செய்வானாக, பாதுகாக்கட்டுமாக. நமக்கு தேவையான பொருளை எடுத்து மீதத்தை அல்லாஹ் ரசூலுக்காக, மார்க்கத்துக்காக, ஏழை எளிய மக்களுக்காக, வீடு இல்லையா, படிப்புக்கா, திருமணத்திற்கா, மரணத்திற்கா, பிரசவத்திற்கா, என்ன துறையில் இருக்கோ அத்தனைக்கு நாம் செலவு செய்யணும். எவனாம ஆயப்பை பெற்று விட்டு இருப்போமா, நம்ம அவனுக்கு செய்கிறதா அப்படி சொல்லக்கூடாது. அல்லாஹ் அதுக்காக பொருள் தரல. ஒருத்தரை ஏழ்மையிலும் ஒருத்தரை உயர்விலும் ஒருத்தரை தாழ்விலும் ஒருத்தரை தேவைக்குரியவர்களாகவும் ஒருத்தரை கேட்டு வாங்கி திங்கக்கூடிய நிலைகளில் அல்லாஹ் படைச்சிருப்பது அவனுடைய நியதிகளில் உண்டு. அது குர்ஆன்ல பலவேறான அர்த்தங்கள் கருத்துகள் அல்லாஹ் சொல்றான். அப்ப பரக்கத் என்பது, ரஹ்மத் என்பது, அஃபு ஆஃபியத் என்பது எங்கே? அங்கேதான் ரசூலுல்லாஹ். ரசூலுல்லாஹ் இடத்தில் ஒரு மனிதன் அடைக்கலம் தேடி விட்டானேயானால், அல்லாஹ் ரசூலிடத்தில் அடைக்கலம் தேடி விட்டானேயானால் அவனுக்கு ஷஃபாத் கிடைக்கும். வஅத்தஹு வர்சுகுனா ஷஃபாத்தஹு வ அவ்ரிஸ்னா ஹவுலஹு இன்னக யௌமல் கியாமா லா துஹ்லிஃபுல் மிஆத். அங்கு மாறாது இந்த தஹீத், அங்கு மாறாது. உலகத்தில் நீங்கள் எத்தனை பவுன் போடுங்க, கைக்கு போடுங்க, காலுக்கு போடுங்க, கழுத்துக்கு போடுங்க, மூக்குக்கு போடுங்க, நெத்திக்கு போடுங்க, முடியில நெத்தியில் தொங்க விடுங்க, காதுக்கும் முடிக்கும் தொங்க விடுங்க, எதை வேண்டாலும் செய்யுங்கள். ஹிசாபு நிசாபு இருக்குது, ஒன்னொன்னுக்கும் கேள்வியும் இருக்குது, நிசாபும் இருக்குது, அதற்குரிய பரிகாரம் ஜகாத்தும் இருக்குது, சதக்காவும் இருக்குது, தர்மமும் இருக்குது. இதெல்லாம் கொடுக்காம வாங்கி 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 அப்பிட்டு நாங்கள் மீடியா சைஸு அப்படின்னு சொன்னீங்கன்னு சொன்னால் அல்லாஹ் என்ன தெரியுமா செய்வான்? அல்லாஹ் இதா சுல்சிலத்தில் அர்து சில்சாலஹா வ அஹ்ரஜத்தில் அர்து அஸ்காலஹா வ காலல் இன்சானு மாலஹா அப்படி ஆக்கி போடுவான்.
நாம் என்ன செய்கிறோம், என்ன செய்யணும்? அப்போ அல்லாஹ்வுடைய காணிக்கை இந்த மனிதர்களுக்கு கொடுத்ததோடு மட்டும் இல்லாம முபாரக்கத்தன் பரக்கத்து என்பது அல்லாஹ்விடத்தில் மட்டும்தான் இருக்கின்றது. அல்லாஹ்விடத்தை முபாரக் இருக்கு, ரசூலுல்லாஹ்விடத்தில் ரஹ்மத் இருக்கு. வமா அர்சல்நாக ரஹ்மத்தன் வமா அர்சல்நாக இல்லா காஃபத்தன் லின்னாஸ். இங்கே அல்லாஹும் ரசூலும் சேராமல் எத்தகைய ஒரு நிலையையும் நிச்சயம் நாம் அடைய முடியாது. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என்ற முதுமொழிக்கொப்ப நாம் உலகத்திலே வாழுகின்ற பொழுது மரண காலங்கள் நம்மை நெருங்குவதற்குள் நாம் என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்துவிட வேண்டும். இதற்கு நேரம் மணி கணக்கு இருக்கு. அதே மாதிரி பிள்ளை குட்டிகளுக்கு உதவக்கூடியவர்கள் அந்தந்த காலத்தில் ஹயாத்திலே கஷ்டப்படுத்தாமல் அவர்களுக்கு கொடுத்துருங்க. சொத்து நான் செத்த பிறகு நீ எடுத்துக்கலாம், நீ செத்த பிறகு எப்படி அவன் சொத்து புரிப்பான்? மூத்தவன் எல்லாத்தையும் சுருட்டிட்டு போயிடுவான், அல்லது மூத்தவன் சுருட்டிட்டு போயிடுவான், அல்லது மூத்தவருடைய புருஷன் சுருட்டிட்டு போயிடுவான். நிறைய நடக்குது. ஒருத்தர் நோய்வாயால் படுத்து விட்டால் நாங்கள் தான் சம்பாதிச்சோம், அவனுக்கு பங்கு இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு கோர்ட்டில் கிளி கிளின்னு கிழிக்கக்கூடிய அளவிற்கு, நாரக்கூடிய அளவிற்கு மார்க்க சட்டத்தை இழிவுபடுத்தக்கூடிய வங்கயவர்கள், காபிரை போன்று வாழக்கூடியவர்கள் இஸ்லாத்தில் இன்னைக்கு நிறைஞ்ச பேர் இருக்காங்க. என்ன வேதனை! எங்கே அங்கே தஹியத்து இருக்கு? போகிறான் பள்ளிவாசலுக்கு தொழுகிறான், வர்றான், பாய் நல்லா இருக்கீங்களா, இந்த ஒரு 100 ரூபா சாப்பாடு வச்சுக்க. அங்கே கூட பிறந்த அண்ணனுடைய பொண்டாட்டி, தம்பி பொண்டாட்டி, அல்லது வந்து சொந்த பந்தம், அக்கா தங்கச்சி, அம்மா அப்பா கஷ்டப்படுறாங்க. இவர் பாயின்னு சொன்னதுனால 100 ரூபா கொடுத்துட்டாரு, அங்கே நாயின்னு விட்டுட்டு வந்துட்டான். நவுது பில்லாஹி மின்ஹா. என்ன சமூகம்! உண்மையை உணர உலகத்தை உயிர்ப்பிக்க வந்த நபிமார்கள் 1,24,000 நபிமார்களில் என் உயிருக்கும் மேலான அகமது அல் முர்த்தலா முகமது அல் முஸ்தபா தாஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்கள் முக்கியமான ஒரு பங்கிலே வகிக்கக்கூடியவர்கள். பரக்கத்து அல்லாஹ், ரஹ்மத்து ரசூலுல்லாஹ் எப்படி கிடைக்கும்? துவாவில் வந்து சொல்றான் ஹஜரத் பரக்கத்து ரஹமத்துக்காக, பரக்கத்து ரஹமத்துன்னு கூட சொல்ல மாட்டான், பரக்கத்துன்னு தான் சொல்லுவான். ஏன்னா ரஹமத்து இவன்ட்டே இல்லையே, மனைவி இருந்தால் தானே புள்ள வைக்க முடியும்.
மனைவியுடைய தங்கச்சியை தம்பியை பிடிச்சி கட்டிக்கிட்டா புள்ள பார்ப்பான் இவன். ஒன்றொன்றுக்கும் ஒரு நியதி இருக்கு. ஆண் பிள்ளை பெறுவதானால் பெண்ணை கட்டணும். பெண் வளமாக வாழ வேண்டுமானால் ஆணை கட்டணும். ஒரு பெண் ஒரு பெண்ணை கட்டக்கூடிய காலகட்டங்கள் இன்னைக்கு நிறைந்திருக்கு. ஒரு ஆண் ஆணோட புணர்வது ஓர் இன சேர்க்கைகள் இன்னைக்கு நிறைந்திருக்கு. அல்லாஹ் இந்த சமூகத்தை பாதுகாக்கட்டும், பாதுகாப்பானாக. இன்னும் ஒன்று பப்பே பப் அம்பான்றான் பார்த்தீங்களா, பப்பையில் போய் விளாட்றான். என்னன்னு கேட்டால் அந்த கிளப்புக்கு இவ தலைவியா முஸ்லீம். எத்தனை பேர் பணத்தின் ஆணவத்தால், பணத்தின் அகம்பாவத்தால் தன்னை சீரழிக்கின்ற தன் அழகை காண்பித்துக் கொண்டு தலைவியாக செயல்படக்கூடியவர்கள் எத்தனை நபர்கள். அல்லாஹ் பாதுகாக்கணும். இங்கே உனக்கு தஹியத் எங்கே இருக்கு? ரஹ்மத்து மினல்லாஹ் எங்கே இருக்கு உன்ட்ட? ரஹ்மத்து மின் ரசூலுல்லாஹ் எங்கே இருக்கு உன்ட்ட? வாழ்வின் தரங்களை சரியாக கணித்து வாழாத மூட மூடிகளாக நாம் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கோம். நல்லா சிந்திக்கணும். தஹியத்தும் இல்லை, முபாரக்கத்தும் இல்லை. யார்கிட்ட? இந்த உலக வாழ் மக்களிடத்தில். அப்ப யார்கிட்ட நல்லா கொடுத்துருக்கான்? ஃபைதா தகல்தும் புயூத்தன், நீங்கள் இல்லங்களிலே நுழைந்தால். இதில் பல கருத்து இருக்கு. அதிலே ஒரு கருத்து, நீங்கள் இஸ்லாத்தின் உள்ளே நுழைந்தால் சல்லிமு அலா அன்ஃபுசிக்கும், அந்த ஈமானில் உள்ளவர்களை, இஸ்லாத்தில் உள்ளவர்களை காங்கும்போது நீங்க ஒருவருக்கொருவர் சலாம் சொல்லிக் கொள்ளுங்கள். அந்த சலாம் சொல்லும் போதுதான், அந்த சிரிப்பான முகம் கொண்டு அல்லாஹ் கொடுத்த அந்த காணிக்கையை சொல்லும் போதுதான் தஹியத்தம் மின் இந்தில்லாஹ் முபாரக்கா, பரக்கத்து பொருந்திய ரஹமத்தும் கிருபையும் பரக்கத்தும் அங்கு வரும். பின்ன தையிபா, நம்ம சொல்றோம் ஒன்னாங்கலிமா தையிபு லா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லாஹ். டேய், அந்த அல்லாஹ்வையும் விட முடியாது, ரசூலுல்லாவையும் விட முடியாது. நிர்மூடர்களாக வாழாதீங்க. ஒன்னாங்கலிமாவுக்கு பேர் என்னங்க? தையிபா. அந்த தையிபாவை தான் இங்கே சொல்றான், முபாரக்கத்தின் தையிபா. தையிபா வேணுமா? அங்க ரெண்டு பேரும் தேவை. லா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லாஹ். ஒரு நிர்மூடி ஒரு வீட்டுக்கு போயிருந்தப்ப ஆட்டிட்டு இருக்கா. சுன்னத் ஜமாத்துடைய கொள்கை இல்லை அது, விளங்குதா? அந்த பிள்ளையை கட்டி கொடுத்த இடம் வேற இடம். அப்ப ஆட்டிக்கிட்டு இருக்கா. ஒரு விஷயத்துக்காக வேண்டி கூப்பிட விட்டுருந்தாங்க, போனேன். அப்போ அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு அப்படின்னு சொன்னவனே, நீங்க என்ன ஒரேடியோ நீட்டிட்டு போறீங்கன்றாங்க.
நீட்டுதலில் எடுத்தல் ஒன்று இருக்கு, தெரியுமா? தெரியலையே. தெரிந்தவர்கள் சுன்னத் ஜமாத்துடைய அகீதா உடையவர்கள், அது அல்லாதவர்கள் பப்பிராணிகள் அப்படின்ட்டு விட்டுட்டேன். நீங்க என்ன அப்படி சொல்றீங்க? ஆம், இங்கே அல்லாஹ் சொன்ன ரஹ்மத்தை தையிபத்து எங்கே, ரஹ்மத் எங்கே? அதனால தான் சொன்னா தையிபா லா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லாஹ், லா இலாஹ இல்லா முபாரக் முஹம்மது ரசூலுல்லாஹ் தையிபத், ரஹ்மத் ராஹத் அஃபு ஆஃபியத் நான்கையும் ஒருங்கிணைத்தது தான் அந்த தையிபத். அல்லாஹுவின் நல்லடியார்களே, வெறும் சலாத்தில் சலான்னு நீங்கள் நினைக்காதீங்க. அந்த அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு என்று நீங்கள் சொல்வதில் நீங்கள் உயர்வான முத்துக்கள், வைரங்கள், ஜபர் ஜது, ஜபர் ஜது, இன்னும் என்னென்ன இருக்கு கோமேதம், அல்லாஹ் சொன்ன அத்தனையிலேயும் எல்லாத்தை விடந்த சிறந்த மாணிக்க நபி முத்து முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திடத்தில் அத்தனை ரஹ்மத்தும் பரக்கத்தும் அஃபுவும் ஆஃபியத்தும் நிறைந்திருப்பதால் தான் அங்கே லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் அந்த மூன்று சேர்ந்தது தான் தஹியத்து, முபாரக்கத்து, தையிபத்து. தெரிஞ்சுக்கங்க, குர்ஆனுடைய ஆயத்து, ஒரு பய பேச முடியாது. அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த மூன்றுக்கு பிறகு அல்லாஹ் சொல்றான், கதாலிக்க இது போன்று தான் யுபையினுல்லாஹு லகுமுல் ஆயா, அல்லாஹ் உங்களுக்கு ஆயத்துக்களில் பல விரிவுரை தெளிவாக கொடுத்திருக்கான். லஅல்லகும் தகிலூன், நீங்கள் அறிவுடையவர்களாக அறிவை வளர்த்து கொள்ளும் அறிவு வளர்ச்சி உடையவர்களாக ஆக்குவதற்காக பல முன்மாதிரிகள் கொடுத்திருக்கான். இதில் இன்னும் இது வெளிரங்கமான ஒரு சின்ன கோடு. உல் அவ்வல் வல்லாஹிர் வல்லாஹிர் வல் பாத்தின், அவ்வளோ கருத்து நிறைஞ்சிருக்கு. இதை சூஃபியாக்கள், சித்திக்கின்கள், சாலிஹின்கள், அபரார்களுக்கு தான் தெரியும். முதல் படி அவுலியா, ரெண்டாவது படி அபரார். இந்த ரெண்டு போதும். இதுக்குள்ள பல்வேறான கருத்துக்களை எல்லாம் உள்ளடக்கி இருக்கான், தெரிந்து கொள்வோம். நாம் ஒவ்வொருத்தரும் தக்குவாவை பெற்றுக்கொள்வதற்காக சாந்தி சமாதான நிலைகளிலே உண்மையை அடைய முயற்சிப்போம். வல்ல ரஹ்மான் நம்முடைய பாவங்களை மன்னித்து அருள்மிக்க தொய்யிபத்தன் என்ற அந்த நிலையை அடைவதற்குண்டான ஒரு வாய்ப்பை கொடுத்து அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்மை இஸ்லாத்திலே மேம்படுத்தி நாம் வைத்திருக்கக்கூடிய பொருளாதாரங்கள் அனைத்திலும் மிகச்சிறந்தது ஏழை எளியோர்களுக்கு கொடுத்து சம உரிமை பெற்று வாழ வைப்பதாகும். வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் கிருபை செய்ததை போன்று உலக மக்கள் யாருக்கும் எல்லோருக்கும் ரஹ்மத்து கிருபை அஃபு ஆஃபியத்தை செய்ய நாம் பிரார்த்திக்க வேண்டும். யா அல்லாஹ், எங்களுடைய முன்பின் பாவங்களை மன்னித்து எங்களை சாந்தி சலாமத்தோடு தையிபத்தன் முபாரக்கத்தன் என்று நீ சொன்ன அந்த ரஹ்மத்திற்குரிய வாழ்வை பின்னால் கிடைக்குமே. வபஅசுஹு மகாமன் மஹ்மூதானில் லதி வஅத்தஹு வர்சுகுனா ஷஃபாத்தஹு வஅவ்ரிஸ்னா ஹவுலஹு இன்னக யௌமல் கியாமத்தி லா துக்லிஃபுல் மியாத். எங்கள் குடும்பம் சகிதத்திற்கும் மனைவி மக்கள் பிள்ளை குட்டி பேரம் பேத்தி பெற்றார் உற்றார் உறவினர் முழு உலக மக்களுக்கும், குறிப்பாக காசா, பலஸ்தீன், ரமலா, ஈரான், ஈராக், இன்னும் எண்ணற்ற அரபு நாடுகள், இந்த பாலஸ்தீன் மக்களுக்கு உதவியவர்களுக்கு ஹிதாயத்தை கொடுப்பாயாக, அவருடைய வாழ்க்கையை சாந்தி சலாமத்தை கொடுப்பாயாக, தையிபத்தன் முபாரக்கான வாழ்க்கையை அவர்களுக்கு இந்த உலகத்தில் கொஞ்சம் நீ நல்குவாயாக, எங்களுக்கும் தருவாயாக. கஷ்டங்கள், முடிமைகள், தரித்திரியங்கள், ஆஸ்பத்திரி நோய்கள், இறுதி முடிவிலே எங்களுக்கு சாந்தி சலாமத்தையும் யாரெல்லாம் ஒரு வக்து கூட கலா இல்லாமல் தொழுது விட்டு ஈமானோடு மரணிக்குகின்ற வஹுஸ்னல் ஹாத்திமாவான வாழ்க்கையை தந்தருள்வாயாக. வாஹிர் தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்லிம் தஸ்லிம் ஃபத்தபிஊனி அலல் இஸ்லாம் வஅத்தூனி மினல் முஸ்லிமீன்.